கல்வி தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தை யாவும் தருவாளடி. பல்விதமாக நாம் பாடுவோம், வாணியின் பாதம் பணிந்திடுவோம் வாருங்கடி. கல்வி தெய்வம் அவள் தானடி தோழி, நல்வித்தை யாவும் தருவாளடி. பல்விதமாக நாம் பாடுவோம், வாணியின் பாதம் பணிந்திடுவோம் வாருங்கடி. வண்டாமரை தனில் வீற்றிருப்பாள் அவள் வீணா கானம் செய்வாளடி. கொண்டாடி பாடிடுவோம் தண்டாமரை பாதம் கண்டானந்தம் கொண்டாடுங்கடி. தீபங்கள் ஏற்றிடுவோம், ஆராத்தி செய்திடுவோம், தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம். நம் பாவங்கள் தீர்ப்பாளடி, வேதங்கள் போற்றுமடி, கீதம் இசைக்க வரம் ஈவாளடி. தீபங்கள் ஏற்றிடுவோம், ஆராத்தி செய்திடுவோம், தீந்தமிழ் வாணி புகழ் பாடிடுவோம். பாவங்கள் தீர்ப்பாளடி, வேதங்கள் போற்றுமடி, கீதம் இசைக்க வரம் ஈவாளடி. தேவி சரஸ்வதியின் தேமலச்சவடியை பாமலர் நிதந்தூவி பாடிடுவோம். நாவில் உறைவாளடி, நல்வாழ்த்து சொல்வாளடி, வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி. தேவி சரஸ்வதியின் தேமலச்சவடியை பாமலர் நிதந்தூவி பாடிடுவோம். நாவில் உறைவாளடி, நல்வாழ்த்து சொல்வாளடி, வாணி சரஸ்வதியை வாழ்த்துங்கடி. வெள்ளை கலையுடுத்து அன்னம் தன்னில் அமர்ந்து வண்ண தமிழேந்தி வருவாளடி. உண்மை கவிஞரது உள்ள கமலத்தில் உவந்து களித்து நடம் புரிவாளடி. வெள்ளை கலை உடுத்து அன்னம் தன்னில் அமர்ந்து வண்ண தமிழேந்தி வருவாளடி. உண்மை கவிஞரது உள்ள கமலத்தில் உவந்து களித்து நடம் புரிவாளடி. மங்கள பண்பாடி பங்கைய பதம் போற்றி மங்கையர் நாம் கூடி ஆடிடுவோம். மங்களம் பொங்கிடுமே, இன்பங்கள் தங்கிடுமே, கலை மகளை வாழ்த்திடுவோம். மங்கள பண்பாடி பங்கைய பதம் போற்றி மங்கையர் நாம் கூடி ஆடிடுவோம். மங்களம் பொங்கிடுமே, இன்பங்கள் தங்கிடுமே, மாது கலை மகளை வாழ்த்திடுவோம்.
மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கே வருவா நீ லயம் தரும் வேணி அம்மா. அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணை ஏந்தும் மாது கலைமாணி தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். மாணிக்க வீணை ஏந்தும் மாதவி கலை அணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். அம்மா பாட வந்தோம். நாமணக்க பாடி நின்றாள் ஞானம் வளர்ப்பாய் பூமணக்க பூஜை செய்தாள் பூவை நீ மகிழ்வாய். நாமணக்க பாடி நின்றாள் ஞானம் வளர்ப்பாய் பூமணக்க பூஜை செய்தாள் பூவை நீ மகிழ்வாய். மாணிக்க வீணை ஏந்தும் மாதவி கலைவாணி தென்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோயிலிலே உறைந்து நிற்பாய். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலிலே உறைந்து நிற்பாய். மாணிக்க வீணை ஏந்தும் மாதவி கலைவான் தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கு என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ. கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கு என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ.
வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி. வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி. காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரந்தரம் வேணி. காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரம் வேணி. நான்முகன் நாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. நான்முகன் நாயகி மோகன ரூபிணி நான் மறை போற்றும் தேவினி. வானவர்க்கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. வானவர்க்கமுதே தேனருள் சிந்தும் கான மனோகரி கல்யாணி. அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீல லயம் தரும் வேணி அம்மா. அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. அருள்வாய் நீ இசை தரவாணி இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா. மாணிக்க வீணை ஏந்தும் மாத கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம். மாணிக்க வீணை ஏந்தும் மாதவி கலைவாணி தேந்தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம்.